திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா நிறைவு நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவு நாளை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் த. பிரபு சங்கர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அப்போது சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி காமராஜர் சிலை வரை சென்று மீண்டும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் வந்தடைந்தது.